யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
வரும் இருபத்தி ஓராம் தேதி காஞ்சிபுரம், உத்திரமேரூர், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதி மக்களை சந்திக்க வருகை தரும் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முன்னாள் முதலமைச்சரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் வருகையின் காரணமாக அவரை சிறப்பாக வரவேற்பது தொடர்பாக அதிமுக மாநில இளைஞரணி இணை செயலாளரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்கள் தலைமையில் காஞ்சிபுரம் மனோன்மணி திருமண மண்டபத்தில் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பதினோரு மணி அளவில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி ஒன்றிய நகர பேரூராட்சிக்கு உட்பட்ட சார்பு அணிகளின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி சோமசுந்தரம் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அதிமுக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா கணேசன் அவர்களும் அதிமுக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களும் மற்றும் அதிமுக மாநில, மாவட்ட, பகுதி, ஒன்றிய, நகர பேரூராட்சிக்குட்பட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் தங்கள் கருத்துக்களை எடுத்துரைத்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வழிவகை செய்தனர். இக்கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் காஞ்சிபுரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் கோல்டு எம் ரவி அவர்கள் நன்றி கூறினார்.
கழகத்தினுடைய காவல் தெய்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், மனித நேயமிக்க தலைவி நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா தெய்வத்தையும் நன்றியோடு வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சியினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கழக எம்ஜிஆர் இளைஞரணியினுடைய இணை செயலாளர், ஒன்றிய குழு உறுப்பினர் அருமை தம்பி எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்று உங்களுக்கெல்லாம் ஆலோசனைகளை சொல்லி இடம் சார்ந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், முன்னாள் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய தலைவர், திருவண்ணாமலை தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் வாலாஜாபாத்தார் அவர்களே, அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணை செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் காஞ்சியார் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் பொன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் அப்பு என்கிற வள்ளிநாயகம் அவர்களே, மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் தம்பி கே பி எஸ் சோமசுந்தரம் அவர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய எங்களது அருமை அண்ணன் அண்ணன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மாவட்ட மாணவர்களுடைய செயலாளர் திலக்குமார் அவர்களே, இளைஞர்களுடைய செயலாளர் திருவாக்கம் ஆனந்தன் அவர்களே, இளைஞர் பாசறை இளம்பெண்கள் பாசறையினுடைய செயலாளர் மணிவண்ணன் அவர்களே, மாநில கைத்தறி பிரிவுடைய செயலாளர் யுவராஜ் அவர்களே, கலைப்பிரிவுடைய மாநில துணை செயலாளர் தில்லிபாபு அவர்களே, ஐடி விங்கினுடைய மண்டல செயலாளர் சதீஷ் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய மன்றத்தினுடைய மாவட்ட செயலாளரான ஆர் டி சேகர் அவர்களே, இளைஞரணி மாணவர்களுடைய சொல்லிட்டு மகளிர் அணியினுடைய பொறுப்பாளர்களை, வழக்கறிஞர் பிரிவுடைய செயலாளர் அண்ணன் சம்பத் அவர்களே, விவசாய பிரிவுடைய செயலாளர் என் ஆர் பழனி அவர்களே, அமைப்பு சாரா ஓட்டுநர்களுடைய செயலாளர் தை சேகர் அவர்களே, இலக்கிய அணியினுடைய செயலாளர் அண்ணன் முருகேசன் அவர்களே, வர்த்தக அணியினுடைய செயலாளர் எம் எம் மதன் அவர்களே, கைத்தறி பிரிவினுடைய செயலாளர் குருபதி அவர்களே, ஐடி பிரிவினுடைய செயலாளர் தம்பி வழக்கறிஞர் கௌதம் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சிறுபான்மை பிரிவினுடைய பொறுப்பாளர்கள், மருத்துவ அணியினுடைய பொறுப்பாளர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய தம்பி ஜெயராஜ் அவர்களே, பாலாஜி அவர்களே, கோல்டு ரவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் தும்பவனம் ஜீவானந்தம் அவர்களே, களக்காட்டூர் ராஜி அவர்களே, கே ஆர் தர்மன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களை, நகர கழகத்தினுடைய செயலாளர்களை, பேரூராட்சி கழகத்தினுடைய செயலாளர்களை, நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர்களை, முன்னாள் உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை, கூட்டுறவு சங்கங்களுடைய முன்னாள் தலைவர்களை, இயக்குநர்களை, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சார்பு அமைப்புகளைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றியத்தினுடைய நிர்வாகிகளே மற்றும் வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டேன்.
இந்த ஆலோசனை கூட்டம் உண்மையிலே நாங்க ஏதோ ஒரு சிம்பிளா நடத்தணும்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு பார்க்கின்ற போது கண்டிப்பாக இதுவரை தமிழகத்திலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் சுற்றுப்பயணம் காஞ்சிபுரம் அதிகமான மக்கள் வெள்ளத்திலே நீந்தி வருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தொகுதிகளும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு மிக அற்புதமாக எந்த மாவட்டத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு நீங்கள் பெருமையை சேர்த்து தர வேண்டும். நாங்க நினைச்சது என்னன்னா, எல்லா ஒன்றிய செயலாளர்களெல்லாம் பேசி என்ன எவ்வளவு பேர் அழைச்சிட்டு வரீங்கன்னு எல்லாமே பேசிட்டோம். ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பகுதி செயலாளர், பேரூராட்சி செயலாளர் எல்லா மீட்டிங்கும் வாங்கிட்டோம். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் ஒருவருடைய செயல்பாடினால் இது வெற்றி அடைய முடியாது. ஒவ்வொருத்தருடைய செயல்பாடினால் தான் இது வெற்றி அடையும். ஆகவே நம்முடைய மாவட்டத்திலே பொறுத்தவரை மன்ற, அதே பேரவை, இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி இப்படி அமைப்புகளை பார்த்தா குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் பொறுப்பாளராக நம்ம இருக்கிறோம் மாவட்டத்துல, ஒன்றியத்துல. ஒவ்வொருவரும் ரெண்டு பேரை நீங்க அழைச்சிட்டு வந்தா கூட ஐயாயிரம் பேரு அதிகமாக சேர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனா எனக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரை அழைச்சிட்டு வர மாட்டீங்க. ஒவ்வொருவரும் இருபது பேரை அழைச்சிட்டு வரக்கூடிய கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கு. அந்த கோல்டு மோகன் பாக்குறாரு, நான் ரெண்டு பேர் சொல்றேன், நான் ரெண்டு வண்டி அழைச்சிட்டு வருவேன். அதே போல இன்னைக்கு இருக்கிறாங்க இங்க எங்க புள்ளலூர் மோகன் தலைவர் சொல்றாரு, எனக்கு முன்னூறு பேர் தான் கொடுத்தாரு ஒன்றிய செயலாளர், நீங்க ஐநூறு பேரை கொடுத்தா கூட நான் அழைச்சிக்கிட்டு வர தயாரா இருக்கிறேன். பேரவையினுடைய துணை செயலாளர். இப்படி ஒவ்வொருவரும் தங்களுக்கு உண்டான பொறுப்பு, நீங்க அதிமுக ஒரு பொறுப்புல நீங்க பொறுப்பு வகித்துட்டு இருக்கீங்க. உங்களால் ஆன பணியை இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். சாதாரணமா இல்லை. ஒவ்வொரு நீங்க வந்து நினைச்சீங்கன்னா ஒரு வேனை கொண்டு வரலாம், இல்ல ஒரு காரில் ரெண்டு பேரை நீங்க அழைச்சிக்கிட்டு வரலாம். முடியாத மோட்டார் சைக்கிள ரெண்டு பேரை அழைச்சிட்டு வந்தா கூட அது பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த நிகழ்ச்சியில இருக்கும். ஆகவே அந்த பணியை நீங்க எல்லோரும் செய்யணும். அதே போல பேனர் வைக்கக்கூடியவர்கள் பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாரும் காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவர்கள் காஞ்சிபுரத்திலிருந்து முத்தியால்பேட்டை வரைக்கும் தாராளமா நீங்க பொறுப்புல இருக்கிறவங்க வைக்கலாம். அதே போல முத்தியால்பேட்டையில இருந்து வேம்பாக்கம் புன்னவாக்கம் வரைக்கும் உத்தரமேரூர் தொகுதியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் யாரு வந்தாலும் நீங்க உங்க எந்த இடம், நான் சொல்லிட்டேன், முத்தியால்பேட்டையில இருந்து வே- வேம்பாக்கம் புன்னவாக்கம் வரைக்கும் நீங்க யாரு வேணாலும் எங்க வேணாலும் போய் பேனர் கட்டுங்க. ஆனா முறையா கொஞ்சம் பேனரை போட்டு எல்லோருடைய பெயரை மு- முறையா போட்டு அந்த இடத்துல நீங்க பேனர் கட்டலாம். உங்களுக்கு எல்லாம் வந்து எங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. காஞ்சிபுரத்துக்கு உட்பட்டவங்க இங்க வந்துருங்க. அதே மாதிரி உத்தரமேரூர் தொகுதிக்கு உட்பட்டவங்க வேம்பாக்கம் புன்னவாக்கம் அங்க வைக்கலாம். புன்னவாக்கத்துல பண்ருட்டியில இருந்து ஸ்ரீபெரும்புதூர் நம்ம இருக்காங்க வரைக்கும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில இருப்பவர்கள் அந்தந்த பகுதியில தங்களுடைய பெயர்களை போட்டு தங்களுடைய படத்தை போட்டு ஒரு பேனரை அந்தந்த ஊர்ல நீங்க வைக்கலாம். அப்படி வைத்தாதான் அது சிறப்பு. அதே போல அண்ணன் வரக்கூடிய அந்த வில்லேஜ் ஒவ்வொரு வழியா வருவார். முதல் எம் எம் லெகசி இருந்து கிளம்புவாரு. பொன்னேரி கரை, பொன்னேரி கரையிலிருந்து வருகின்ற போது அவருக்கு நம்ம எல்லாம் நல்லா ஒரு வரவேற்பு கொடுத்து அழைச்சிக்கிட்டு போறோம். அங்க நம்மளுடைய மேலந்த ராஜவீதி குமரகோட்டம் இருக்கக்கூடிய அந்த வீதியில அண்ணன் பேச இருக்கிறாரு. அதுல பேசி முடிச்ச பிறகு மீண்டும் காமராஜர் ரோடு வழியா காந்தி ரோடு வழியா வாலாஜாபாத் போறார். இப்படி போகக்கூடிய வழியெல்லாம் எந்தெந்த கிளை செயலாளர்கள் அந்த கிராமத்துல, இப்ப உதாரணத்துக்கு சொன்னா ஐயம்பேட்டை, ஐயம்பேட்டையில பெருமாள் இருக்கிறார், சந்தானம் இருக்கிறார். நீங்க அந்த ஊர்ல திருவிழா போல, இந்த ஆடி மாச திருவிழா போல ஃபுல்லா லைட்டை போட்டு, டியூப் லைட்டை போட்டு, சீரியல் லைட்டை போட்டு நீங்க நல்லா பண்ண, சிறப்பா பண்ணணும். ஐயம்பேட்டை, முத்தியால்பேட்டை, அதுக்கப்புறம் ஏகனாம்பேட்டை, கருக்குப்பேட்டை, ராஜாப்பேட்டை, வெண்டுடி, இப்படி கீழ்வட்டி வாக்கன்னு சொல்லி அப்படியே அந்த ஊரெல்லாம் அந்த பகுதியில இருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர் எல்லாம் நீங்க சிறப்பாக செய்யணும். ஏன்னா நாங்க மொத்தமா செய்கின்ற பொழுது வருவோம், கொடியை நம்பிட்டு போயிடுவோம். ஆனா நீங்க முயற்சி எடுத்து அந்த பகுதியை ஒரு திருவிழா கோலம் போல நீங்க வச்சீங்கன்னா தான் ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் இப்ப வந்து அண்ணன் வர பாயிண்ட்டுக்கு கட்சிக்காரங்க பொதுமக்கள் சில பேர் வந்துடுவாங்க. ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா அந்தந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் நம்ம பொதுச் செயலாளரை பார்க்கணும். அப்ப அந்த ஊர் வழியா வருகின்ற போது நீங்க அந்த கிராமத்துல லைட்டை போட்டு அண்ணன் வருவதற்கு முன்னா ரெண்டு வெளியே விட்டீங்கன்னா தானா உள்ள இருக்கிற மக்கள்லாம் வெளியே வந்து நம்ம அண்ணனுக்கு கை காட்டி ஒரு ஆரவாரம் தெரிவிப்பாங்க. அப்பதான் அந்த அண்ணா திமுகவுடைய எழுச்சி மக்களுக்கு போய் சேரும். ஆகவே இந்த பணியை ரமேஷ் ஆகவே இந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல அடுத்து வந்து எல்லோருமே வந்து எவ்வளவு பேருன்னு வந்து சொல்லிட்டீங்க. ஆனா அதுக்கு உண்டான வண்டி வாகனம் மிக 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 அவசியமான. எதை நம்ம சொல்லிட்டோம், ரெண்டாயிரம் பேர் சொல்லிட்டோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சொல்லிட்டோம் அப்படின்னு வந்து விட்டுடக்கூடாது. நீங்க எவ்வளவு முடியுமோ, ஏதோ நான் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறு நினைச்சுக்கிட்டு விட்டுடாதீங்க. உங்களால முடிந்தா இன்னும் கூட ஆயிரம் பேரை அழைச்சிட்டு வர்றதுக்கு உண்டான வழியை ஒன்றிய செயலாளர் எல்லாம் செய்யணும். நம்ம அத்திவாக்கம் ரமேஷ் வந்து ஏதோ ஆயிரத்தி ஐநூறு தான் சொன்னார். இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆகி இப்ப மூவாயிரத்தி தாண்டிட்டார். அந்த அளவுக்கு. ஏன்னா இப்ப ஏரியாவில போகும்போது தான் தெரியுது. நான் என்ன உங்களுக்கு வந்து ஏதோ ஜோக்குக்காக சொல்லுது, ஏரியாவுல நம்ம கிராமத்துல உள்ள போகும்போதுதான் இன்னைக்கு மக்கள் எல்லாம் எழுச்சியா நாங்க வரோம் வரோம். ஐம்பது பேர் நூறு பேர் வர முடியாத ஊர்ல கூட நீங்க இருநூறு பேரை எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு நம்ம கட்சிக்காரங்க தயாரா இருக்கு. யார் யார் வண்டியில வர போறாங்களோ, யார் யார் நீங்க போய் கூப்பிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த டோக்கன் கொடுத்து பாருங்க. ரெண்டு நாள் சம்முன்னு இருப்பாங்க பொதுமக்கள். மூணாவது நாள் அவங்க மட்டும்தான் ஓட்டு போட்டாங்களா, நாங்க ஓட்டு போட மாட்டோமா, நாங்க வந்து இப்ப எடப்பாடியாரை பார்க்க வர மாட்டோமா, எங்களை அழைச்சிட்டு போன்னு கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடுகிற போது நமக்கு நூறு இருநூறு ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வருகின்ற போது வண்டியில வேன்ல இருபது பேரை ஏத்துறத முப்பது பேரை ஏத்துங்க, முப்பது பேரை ஏத்துங்க. அதுக்கு உண்டானதை நம்ம ஒன்றிய செயலாளர் பார்த்து அவங்க மூலமா உங்களுக்கு வந்து கவலைப்பட வேண்டாம். இப்படி நம்ம வந்து கூட்டத்தை அதிகரிக்கணும் கிராமப்புறத்துல. ஆனா ஒரு சத்தியமா சொல்றேன், ஒவ்வொரு ஊர்ல இருந்து எவ்வளவு பேர் வர்றாங்களோ அதை விட ரெண்டு மடங்கு ஓட்டு நமக்கு அந்த ஊருக்கு கண்டிப்பா கிடைக்கும். வந்து போனாலே அந்த ஓட்டு நம்ம ஓட்டா மாறும். அதாவது அந்த கிராமத்துல இருந்து வர்றவங்க, அந்த பகுதியில இருந்து வர்றவங்க எடப்பாடியார பார்த்து கையை அசைஞ்சிட்டாலே அதுவே நமக்கு. ஆகவே நம்ம வந்து ஒரு பெரும்பாலான எல்லா ஒன்றிய செயலாளரும் இந்த வண்டி வாகனத்தை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. மிக்க மகிழ்ச்சி. ஆனா வந்து நம்ம நகர்ப்புறத்துல நம்ம பகுதி கழக செயலாளர்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லி இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாது, குறைஞ்சபட்சம் மூவாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு பகுதிக்கு வந்தாதான் ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு கொண்டு வருவதற்குண்டான வண்டி வாகன வசதி நீங்க செய்யணும். அது ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது நாங்க மட்டும் இல்ல, பகுதி செயலாளர் மட்டுமல்ல, இந்த இயக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டரும் நீங்க சிறப்பா நீங்க வேலை செய்யணும். அப்படி வேலை செய்யணும்னா கண்டிப்பா தமிழ்நாட்டை காஞ்சிபுரம் மாவட்டம் இருக்கக்கூடிய மாவட்டம் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி தருமாறு உங்களுடைய பாதங்களை எல்லாம் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகையை சீரோடும் சிறப்போடும் அவருக்கு தான் சொல்லியிருக்காரு, ஒன்றிய செயலாளர் தான் சொல்லியிருக்காரு, பகுதி செயலாளர் தான் சொல்லியிருக்காரு, நகர செயலாளர் தான் சொல்லியிருக்காருன்னு கிடையாது. எல்லாருக்கும் பங்கு உண்டு. மாவட்ட அணி செயலாளர் எல்லாருக்கும் ஒவ்வொரு உறுப்பினரும் தமிழகத்திலே பார்க்கின்ற போது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி நடக்கிறது. சட்டமன்ற தொகுதி வாரியாக கடைசியா நம்ம வீராளிமலை சொன்ன கடையநல்லூர்ல பார்த்தோம். அன்னைக்கு பயங்கரமா அப்படி அந்த நகரமே குலுங்குகின்ற அளவுக்கு நம்முடைய பொதுச் செயலாளருக்கு மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி, எல்லையில்லா மகிழ்ச்சி அவருக்கு. மக்களை பார்க்கின்ற போது, தொண்டர்களை பார்க்கின்ற போது வெற்றி பெற்றது இந்த தொகுதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களும் கழக தோழர்களும் சிறப்பான முறையில் பங்கேற்கின்றார்கள். நம்முடைய மூன்று தொகுதியிலும் சிறப்பாக நிகழ்ச்சி அமைக்க சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். வாய்ப்புக்கு நன்றி.
அண்ணன் அவர்கள் இருபத்தி ஓராம் தேதி வருகின்ற அந்த நிகழ்ச்சி நீங்க எல்லாம் டிவி பார்க்கறீங்க, அதுல எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இன்றைக்கு அவர்கள் உருவத்திலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வருகின்ற காலகட்டத்தில் மக்களை சேர்த்தோமோ அந்த அளவிற்கு மக்களை சேர்த்து எதிர்காலம் அண்ணன் எடப்பாடியார் தான் இந்த நாட்டை ஆளப்போகிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. செய்கின்ற பொறுப்பாளர் அத்தனை பேருக்கு அவர் உரிய பொறுப்புகள் நிச்சயமா அண்ணன் முதலமைச்சராக வந்தவுடனே வழங்கப்படும் என்பதை நீங்கள் அனைவரும் மனதிலே வைத்துக் கொண்டு இந்த பணியை என்ன உட்பட சிறப்பாக அமைத்து மக்களை சேர்த்து பல்வேறு பகுதியிலே இருக்கின்ற கழக தோழர்கள் நம்முடைய பொதுமக்களை அழைத்து வந்து அண்ணன் அவர்களுக்கு பல்வேறு வரப்புகளை வரவேற்புகளை தர வேண்டும். மூன்று இடம், ஒன்று காஞ்சிபுரம், அதுக்கடுத்து வாலாஜாபாத், அதுக்கடுத்து நம்ம ஸ்ரீபெரும்புதூர். இந்த மூன்று இடமும் சிறப்பாக அமைவதற்கு நாம் அத்தனை பேரும் துணை இருக்க வேண்டும் என்று நல்ல நேரத்தில் அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.